ஓம் முருகா. கோவில் மீன்களுக்கு வந்து பிஸ்கட் போட்டுட்ருக்கோம். இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம். நம்மளுடைய கர்மாக்களை கழிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். நம்மளால் ஏழை எளிய மக்களுக்கு உதவ முடியல, அன்னதானம் பண்ண முடியல, மற்றவங்களுக்கு உதவியாக இருக்க முடியல, எந்த நல்லதும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை பண்ணி பாருங்கள்.
முருகா.
இது ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இது. இந்த கோவில் மீன்களுக்கு பிஸ்கட்டோ பொரியோ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பெரிய பெரிய கோவிலில் போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து நீங்கள் அனுமதி வாங்கிட்டு பிஸ்கட்டோ பொரியோ நீங்கள் தயவு செய்து போடுங்க. மனசுக்கு நிறைவாக இருக்கும், வாழ்க்கையும் மாறும், புண்ணியமும் பெருகும்.
எட்ரா.
ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஒவ்வொன்று உள்ளா இருந்து அப்படியே எடுத்துக்குது.
போடுற பிஸ்கட்லாம் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காணா போகுது.
அவ்வளோ அவ்வளோ
எல்லாம் போட்டியா?
ம் அவ்வளோதான் சமைச்சேன். முருகா முருகா முருகா, நன்றி முருகா. ஆனால் முதையாடு துணிச்சுதான் வெளியில் வர மாட்டேங்குது. இப்போ உள்ளாரையே தான் போயிடுது.
அங்கே பாரு, அந்த கொக்கே வந்து சாப்பிடுறதில்ல, அதனால பயந்துப்படுது.
ஓ, அது வந்து கொத்திடுமீனா?
ஆ, கொக்கு வந்து மீனை வந்து கடிக்க ட்ரை பண்ணுது,
ம், கொக்கு மீனை தின்னுமா?
அதனால தான்.
அதுக்கு இது ஒரு இதாக கூட, இதை போட்டு கூட இப்படி செய்யறாங்கன்னு நினச்சிக்கிறாங்களோ?
ம்.